الحمد لله الحمد لله الذي وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر. صدق الله مولانا العليم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எம் மீது இரக்கம் கொண்டு, எம் மீது கருணை கொண்டு எமக்கு தொடர்ந்தேர்ச்சியாக சில இபாதத்துக்களை ஒரு நொடிப்பொழிலில் ஒரு இபாதத்தை செய்தால் அதிகமான நன்மைகளை தரக்கூடிய காலங்களை, நாட்களை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கின்றான். ரமலான், அந்த ரமலானில் லைலத்துல் கத்ருடைய இரவு, அதற்கு பின்னால் துல் ஹிஜ்ஜாவுடைய எட்டு சிறந்த தினங்கள், அதுக்கு பின்னால் அரஃபாவுடைய தினம், அதற்கு பின்னால் யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய குர்பானி உல்ஹியாவுடைய தினம், ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம் என்று சொல்லுவோமே, அந்த தினத்துக்கு அரபியிலே சொல்லுவார்கள் யௌமுன் நஹர் என்பதாக. அப்படியான தினங்களை அல்லாஹ் எங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான், தந்திருக்கின்றான். அதுக்கு பின்னால் ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்று தினங்கள், இப்படியான சிறந்த தினங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஏன் காரணம், எதற்காக வேண்டி என்றால், அத்தகர்ருபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்வின் பக்கம் சமீபமாகுவதற்காக வேண்டி எங்களுக்கு அல்லாஹ் இப்படியான நாட்களை, இப்படியான சிறந்த மாதங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இப்படியான தினங்களை அடைந்து இந்த தினங்களை நாங்கள் இபாதத் செய்யவில்லை என்றால் உண்மையிலே நாங்கள் எப்படிப்பட்ட மக்கள் என்பதாக ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுக்கு குர்பானியுடைய கடமையை அந்த யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய தினத்திலே குர்பானியுடைய கடமை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த குர்பானியுடைய கடமை சுன்னத் முஅக்கதா என்று சொல்லக்கூடிய கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது.
எந்த அளவுக்கு என்றால், இந்த குர்பானியுடைய கடமைக்கு இபாதத்திற்கு நிகராக எந்த இபாதத்தும் நிகராகாது. அதாவது அந்த யோம் துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறை பத்தில் ஏனைய அமல்களை விட இந்த அமல்தான் சிறந்த அமல் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் கபஷைனி அம்லஹைனி அக்ரஹைன் அக்ரனைன், கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இரண்டு ஆடுகளை, கொம்புள்ள இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குர்பானி என்பது கண்ணியத்துக்குரியவர்களே, இது துல்ஹஜ்ஜுடைய மாதம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று ஆகிய தினங்களில் மாத்திரம் செய்யக்கூடிய கடமை அல்ல. எங்களுக்கு ஒரு பிரச்சினை வந்துவிட்டதென்றால், எங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை வந்துவிட்டதென்றால், அதே போல் எங்களுக்கு ஒரு நோய் வந்து விட்டதென்றால், நாங்கள் குர்பானி கொடுக்கிறது குர்பானி கொடுத்ததற்குரிய பிரதிபலனை பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு சுன்னத். எந்த அளவுக்கு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை சில தினங்களாக காணவில்லை. கேட்கின்றார்கள். அதற்கு பிறகு சந்திக்கின்றார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார்கள். கேட்கின்றார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல, அப்துர் ரஹ்மான் உங்களை காணவில்லை, நீங்கள் எங்கே போய் போயிருந்தீர்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால சொல்லுகின்றார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், திருமணம் முடித்து விட்டேன், திருமணம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அதற்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அப்துர் ரஹ்மான் அவுலிம் வலவ் பிஷஅத்தின், ஒரு ஆட்டை கொண்டாவது நீ வலீமா விருந்தை கொடுத்துக்கொள் என்பதாக சொன்னார்கள். இப்படியாக நல்ல விடயங்களுக்கெல்லாம் அறுத்து பலியிடுவது, குர்பானி கொடுப்பது. அதே போன்று கெட்ட விடயங்கள், ஒருவருக்கு ஒரு நோய் வந்துவிட்டால், யா அல்லாஹ் இந்த நோய் தீர வேண்டும், இந்த நோய் தீரும் என்றிருந்தால் நான் ஒரு குர்பானி கொடுப்பேன் என்று நியத்து வைக்க வேண்டும். இப்படியாக நல்ல நல்ல விடயங்களுக்கெல்லாம், எல்லா விடயங்களுக்கெல்லாம் குர்பானி கொடுப்பது முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்துல மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி சோதனை ஏற்பட்டது, கொலை ஒன்று நடந்து விட்டது. அதற்குரிய முடிவு தெரிய வேண்டும் என்று மக்கள் சொன்னபோது அல்லாஹ் பதிலளிக்கின்றான், ஈ மூசாவே, நீங்கள் ஒரு குர்பா ஒரு ஒரு பிராணி அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் தொடங்கப் போகின்றோம், ஒரு நல்ல விடயம் தொடங்கப் போகின்றோம். அப்படி ஒரு நல்ல விடயம் தொடங்குவதாக இருந்தாலும் குர்பானி, அதாவது ஒரு பிராணி அறுத்து பலியெடுத்து பலி கொடுத்து விட்டு நாங்கள் அந்த நல்ல விடயத்தை தொடங்குவது சிறந்தது என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லித் தருகின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மதீனா வாழ்க்கையில கூட பத்து வருடம் குர்பானியுடைய கடமையை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா சென்றதற்கு பின்னால் செல்லும் போதும் கூட மரண சாசனம் செய்துவிட்டுத்தான், வசியத்து செய்துவிட்டுத்தான், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்தில் வசியத்து செய்துவிட்டுத்தான் செல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏ அலி, நான் மரணித்தாலும் எனக்காக குர்பான் கொடுங்கள் என்ற விடயத்தை சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு சிறப்பான எவ்வளவு முக்கியமான ஒரு கடமை என்று நாங்கள் ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் என்ன செய்தார்கள்? அலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் உயிர் வாழுகின்ற வரைக்கும் அதாவது இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்வருடைய பெயரிலையும், இன்னும் ஒன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்வருடைய பெயரிலையும் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, மாஹாதிஹில் அல்லாஹியா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உல்ஹியா என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு பின்னால ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி சுன்னத்து அபீக்கும் இப்ராஹீம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹீமுடைய வழிமுறை என்பதாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பின்னாலே யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதாக கேட்டார்கள். அதற்கு பின்னால சொன்னார்கள், பிகுல்லி சூ, அதாவது பிகுல்லி ஷாரத்தின் ஹசனா, உங்களுக்கு நீங்கள் அந்த குர்பானியை கொடுப்பதன் காரணமாக உங்களுக்கு ஒவ்வொரு முடிக்கும் அந்த குர்பானியுடைய பிரான்ல எத்தனை முடி இருக்கின்றதோ அத்தனை முடிக்கும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கின்றது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹ்ரி அமலன் அஹப்பு இலல்லாஹ் இஹ்ராக்கித் தம். அதாவது ஆதமுடைய மகன் ஒரு இஸ்லாமியன் யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்துல செய்யக்கூடிய அமல்கள்ல இந்த குர்பானியுடைய அமலை தவிர அல்லாஹ்வுக்கு சிறப்பானது வேறு ஒன்றும் இல்லை என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் பல இபாதத்துக்களை இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே செய்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு ஏற்றமான, அல்லாஹ் விரும் மிகவும் விரும்பக்கூடிய சிறப்பான அமல் இருக்கும் என்றிருந்தால் அன்றைய தினம் அந்த குர்பானியுடைய தினம் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த குர்பானியுடைய பிராணியுடைய இரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்ற விடயத்தை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த குர்பானியை வலியுறுத்தினார்கள் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களிடத்தில் சொன்னார்கள், யா ஆயிஷா கூமி உல்ஹியத்திகி, ஆயிஷாவே உன்னுடைய உல்ஹியாவுடைய கடமையை நிறைவேற்றிக் கொள் என்ற விடயத்தை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆயிஷா கத்தியை எடுத்து கூர்மையாக்கி ரசூலுல்லாஹ்விடத்தில் கூட கொடுத்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சிறப்பான ஒரு கடமைக்குத்தான் இப்படியான ஒரு உத்வேகத்தை, இப்படியான ஆசை ஆர்வத்தை ரசூலுல்லாஹ் அடிக்கடி ஊட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான லஹு சஅத்துன் வலம் யுதஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. யாருக்கு வசதி வாய்ப்பு இருந்து, யாருக்கு யாரிடத்துல பணம் இருந்து, யாரிடத்துல சொத்து செல்வம் இருந்து அவர்கள் உல்ஹியாவுடைய கடமையை அந்த பெருநாளுடைய தினத்தில் நிறைவேற்றவில்லையோ அவர்கள் எங்களுடைய பெருநாள் தொழுகையுடைய இடத்துக்கு நெருங்கவே வேண்டாம் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அல்லிமு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும், நீங்கள் குர்பானி கொடுத்து கொள்ளுங்கள். அந்த குர்பானி கொடுத்த பிராணி உங்களுடைய சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்துல உங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனமாக வந்து நிற்கும் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால் ஹஜ்ஜுடைய கடமை இருக்கின்றதே, இந்த ஹஜ்ஜுடைய கடமையை ஒருவர் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், அதே போன்று அவருக்கு பண வசதி இருக்க வேண்டும், பணபலம் இருக்க வேண்டும், சொத்து செல்வம் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் அவர் ஹஜ்ஜுடைய கடமை செய்ய வேண்டும். செய்வது அவருக்கு கடமை, இல்லாவிட்டால் கடமை இல்லை, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். கடன் வாங்கி ஹஜ் செய்ய வேண்டும், ஹஜ் செய்வதற்காக போக செல்ல ஹஜ் செய்வதற்காக வேண்டி செல்ல வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் அதே போன்று பணம் இருக்கின்றது, அந்த பணத்தை எங்களுடைய அந்த பணத்தை நாங்கள் எங்களுடைய ஒருவருக்கு கொடுத்து விட்டோம் கடனாக. அந்த பணம் எங்களிடத்தில் வரவில்லை. அந்த பணம் எங்களை வந்தடைந்ததற்கு பின்னால தான் நாங்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய பணம் ஒருவரிடத்திலே கொடுத்திருக்கின்றோம் கடனாக. அந்த கட அந்த பணம் கட்டாயம் உறுதியாக சில தினங்களுக்கு பின்னால வந்து சேரும் என்றிருந்தால் கடன் வாங்கியாவது அந்த பணத்தை நம்பி நீங்கள் கடன் வாங்கியாவது உல்ஹியா கொடுப்பது சுன் உல்ஹியா கொடுக்க வேண்டும் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இப்படியான நல்ல அமல்களை தந்திருக்கின்றான் அல்லாஹ். எதற்காக வேண்டி என்றால் நாங்கள் அந்த இபாதத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை, we want to approach Allah, நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் குர்பானியுடைய கடமையை தந்திருக்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, குர்பானியுடைய கடமைக்காக வேண்டி முழு உலகத்திலும் மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று எமது நாடான இலங்கை நாட்டிலும் அதிகமான அளவு மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக வேண்டி நாங்கள் குர்பானி கொடுக்கின்றோம்? கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக வந்த அமல்தான், அவர்கள் மூலமாக வந்த இபாதத்தான் இந்த குர்பானியுடைய அமலாக, குர்பானியுடைய இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரிஞ்ச சம்பவம். எந்த அளவுக்கு என்றால், ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கனவு காணுகின்றார்கள். அந்த கனவை தன்னுடைய மகன் இஸ்மாயில் இடத்துல சொல்லுகின்றார்கள். யா புனை இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அஸ்பஹு, என்னுடைய அருமை மகனே, நான் ஒரு கனவு கண்டேன், உங்களை அறுத்து பலியிடுமாறு. ஃபன்துர் மாதா தரா, எனவே உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, யா அபதிஃப்அல் மா துஅமர் சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னுடைய அருமை தந்தையே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் நீங்கள் தயங்காது நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் என்னையும் உங்களையும் பொறுமையாளர்கள் இன்னும் கண்டு கொள்ளுவான் என்ற விடயத்தை ஹதரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை இப்ராஹிமை பார்த்து சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்களும் தயங்கவில்லை, மகனும் தயங்கவில்லை, தந்தையும் தயங்கவில்லை. மகனுடைய பேச்சை கேட்டு தந்தை அறுப்பதற்காக முயற்சி செய்கின்றார் கூறிய ஒரு கத்தியின் மூலமாக.
கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் கழுத்தை அறுப்பதற்கு அந்த கத்திக்கு அல்லாஹ் சக்தியை கொடுக்கவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, பக்கத்துல உள்ள பாறாங்கல்லுக்கு கத்தியை எறிகின்றார்கள். உடனே அந்த கல்லு இரண்டாக பிளந்த வரலாறுகளை எங்களுக்கு வரலாறுகள் சொல்லித் தருகின்றது. உடனே அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்புகின்றான். யா இப்ராஹிம் இது ஹாதா வலா ததுபஹ் இஸ்மாயில, ஏ இப்ராஹிமே, இந்த ஆட்டை அறுத்து பலியிடுங்கள், இஸ்மாயிலை நீங்கள் அறுக்க வேண்டாம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அன்று முதல் வந்த கடமைதான் இந்த குர்பானியுடைய கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, என் அன்பின் இஸ்லாமியர்களே, நாங்கள் முப்பதினாயிரம் ரூபாய் நாற்பதினாயிரம் ரூபாய் இந்த குர்பானியுடைய கடமைக்கு நான் செலவழிக்க வேண்டுமா என்று யாரும் யோசிக்க கூடாது. ஒவ்வொரு ஊரை எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லா கிராமங்களையும் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள் குர்பானி கொடுப்பதற்கு தகுதி படைத்தவர்கள். மாஷா அல்லாஹ், அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, வசதி இருந்தும் நீங்கள் கொடுக்காவிட்டால், அந்த பாக்கியத்தை நிறைவேற்றாவிட்டால், அந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ளாவிட்டால் உங்களை விட மூதேவிகள் யாரும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கிராமத்தையும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு கிராமத்திலையும் என்ன, இரண்டு மாடுகள் மூன்று மாடுகள் ஒரு சில கிராமத்துல இல்லை சகோதரர்களே. மாஷா அல்லாஹ், கை நிறைய சம்பாதிக்கக்கூடியவர்கள் இன்று ஏராளமாக எமது நாட்டிலே எமது கிராமங்களில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய கடமை என்று வந்துவிட்டால் பிற்போடுகின்றார்கள். மனைவி சொல்லுகின்றாள், இந்த வருடம் கொடுக்க தேவையில்லை அப்பா, அடுத்த வருடம் கொடுப்போமே, அதற்கு அடுத்த வருடம் கொடுப்போமே என்று மனைவி சொல்லுகின்றாள். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதிகமான பெண்கள் அந்த நரகத்திலே இருப்பதை கண்டேன் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய நல்ல விஷயங்களை தடுப்பார்கள். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, அதிகமாக அந்த சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்தில் சறுக்கி விழக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் பெண்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் நல்ல விடயத்தை கணவன் செய்வதற்கு விடமாட்டார்கள். கணவன் செய்வ செய்வதற்கு விரும்பினாலும் அந்த கணவனை தடுப்பார்கள். இப்ப வேண்டாம் அப்பா, அடுத்த வருடம் செய்வோம், அதற்கு அடுத்த வருடம் செய்வோம், பிறகு செய்வோம் என்று தடுப்பார்கள். இதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதிகமாக அந்த சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்தில் சறுக்கி விழக்கூடியவர்கள் பெண்கள் என்று சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, குர்பானி கொடுக்கும் பொழுதோ நாங்கள் கூட்டு குர்பானி கொடுக்க வேண்டும். எங்களை எங்களுடைய ஃப்ரிட்ஜை நிறைப்பதற்காக அல்ல, எங்களுடைய இரண்டு மூன்று ஃப்ரிட்ஜுகளை நிறைப்பதற்காக நாங்கள் குர்பானியுடைய பிராணியை அறுப்பது அல்ல.
அன்று எல்லோருக்கும் எங்களுடைய மாமிசம் செல்ல வேண்டும், அந்த கடமை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு என்ற நியத் எங்களுக்கு இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது நாங்கள் யாருக்கெல்லாம் சென்றடைய வேண்டுமோ, ஊரில் எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றார்களோ அத்தனை குடும்பங்களுக்கும் இந்த குர்பானியுடைய மாமிசம் சென்றடைய வேண்டும். எங்களுடைய ஃப்ரிட்ஜை நிறைப்பதற்காக வேண்டி குர்பானி கொடுக்கவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, while giving kurbani, we should give without any disturbance, respecting the law of the government. நாங்கள் அன் அதாவது பெரும்பான்மை வாழக்கூடிய நாட்டில் ஒரு சிறுபான்மையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் நாங்கள் குர்பானி கொடுக்கும் பொழுது அரசாங்கத்துடைய சட்டத்தை மதித்து, அரசாங்கத்துடைய லோவை மதித்து நாங்கள் எங்களுடைய குர்பானியுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, குர்பானி should be fulfilled without without any disturbance to anyone. Whoever has the opportunity to do to do Qurbani, they must full, fulfill the obligation of Qurbani. கணித்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் குர்பானியுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகின்றது, நக நகங்களை வெட்டுவது சுன்னத், அதே போன்று முடியை சிதைப்பது சுன்னத் என்பதாக சொல்லுகின்றது. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் என்ன சொல்லுகின்றது? நீங்கள் குர்பானி கொடுக்கும் வரையில் உங்களுடைய முடியை சிதைக்க வேண்டாம், உங்களுடைய நகங்களை வெட்ட வேண்டாம் என்று சொல்லுகின்றது. அந்த அளவுக்கு நன்மைகள் அந்த குர்பானியுடைய கடமையில் இருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, எனவே நாங்கள் எங்களுடைய நாட்டு சட்டத்தை மதித்து, நாங்கள் எங்களுடைய நாட்டில் எல்லாரும் வசதி படைத்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். உதாரணமாக என்னுடைய கிராமமாக இருந்தாலும் கூட அதிகமான வசதி படைத்தவர்கள் எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாம் விரும்புகின்றது அதிகமான பிராணிகள் அன்றைய தினங்கள் அறுப்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது. ஒரு அதாவது ஏழு பேர் சேர்ந்து, ஐந்து பேர் சேர்ந்து, ஆறு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை அறு வாங்கி அறுத்து பலியிடுவது யாருக்கும் ஒரு கஷ்டம் கஷ்டமான ஒரு நிலைப்பாடு இல்லை என்பதாக நினைக்கின்றேன். கஷ்டமாக இருக்காது சகோதரர்களே. தனிமையில் ஒருவருக்கு முடியாத ஒரு மாட்டை வாங்கி குர்பானி கொடுப்பதற்கு ஏழு பேர் சேர்ந்து அந்த இரண்டு லட்சம் வரும் என்றிருந்தால் ஒரு மாடு, அந்த இரண்டு லட்சத்தை ஏழாக பிரித்து சொற்ப சொற்ப பணம் தான் வரும் சகோதரர்களை. வீணாக நாங்கள் எவ்வளவு பணங்களை செலவழிக்கின்றோம். எனவே அப்படியாக இந்த குர்பானியுடைய கடமை நிறைவேற்ற வேண்டும். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அந்த குர்பானியுடைய கடமை நிறைவேற்றி அந்த அல்லாஹுடைய நெருக்கத்தை, அல்லாஹுடைய அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.